ஆக்சுவலாக இந்த பில்லி சூனியம் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குமோ, கண்டிப்பாக அதெல்லாம் உண்மையோ அப்படின்னு தான் தோண வைக்குது இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம்.
Now again, I did not actually hurt you, did you? You didn't feel no.
So இந்த வீடியோவில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஆராய்ச்சி, மனுஷனுடைய பிரைன் எந்த அளவுக்கு ஒரு போலியானதை நம்புது அப்படிங்கிறதுக்கான ஒரு டெஸ்ட் தான் இது. இந்த கிளிப்பில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய கையை ஒரிஜினல் கைக்கு பதிலாக ஒரு டூப்ளிகேட் சிந்தட்டிக் ரப்பர் கை வச்சு அதில் தொட்டு இப்படி அந்த தொடுதல் உணர்வு ஏற்படுற அளவுக்கு பிரெயினை ட்ரெயின் பண்ணுறாரு. அப்போது அந்த அவருடைய ஒரிஜினல் கையை வேறு சைடு வச்சுட்டு டூப்ளிகேட் அந்த சிந்தட்டிக் கை வந்து ரப்பர் கையை வந்து முன்னாடி அவர் முன்னாடி வச்சு அது அவருடைய கையை அப்படின்னு நம்ப வைக்கிறாங்க. நம்ப வச்சிட்ட பிறகு அதில் அந்த சிந்தட்டிக் ரப்பர் கையில் ஊசியால் குத்தினாலோ அடிச்சாலோ வருடினாலோ இவருக்கு தன்னுடைய வலது கையில் அந்த வருடுதலோ குத்துறதோ அடிக்கிறதோ வலி ஃபீல் ஆகுது. இது வந்து மூளை வந்து சென்ஸ் பண்ணிக்குது. ஏன்னா மூளை இதுதான் நம்மளுடைய கை, அந்த டூப்ளிகேட் ரப்பர் கை தான் நம்மளுடைய ஒரிஜினல் கையின் மூளை நம்புது. அப்போ நம்பும்போது அதுக்கு ஏதாவது ஆனால் வலி நமக்கு மூளைக்கு தெரியுது. அந்த மூளை வலியை எக்ஸிக்யூட் பண்ணுது. அந்த வலியை வந்து மூளை ஃபீல் பண்ணுது, அந்த வலியை எக்ஸிக்யூட் பண்ணுது அந்த கையில். ஸோ இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறத யோசிக்கும் போது தான் ஒருவேளை இந்த டெக்னாலஜி தான் பில்லி சூனியத்தில் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு தோணுது. ஏன்னா இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னா, சயின்டிஃபிக்காக இந்த டெஸ்ட் வந்து ஓகே, இந்த கிளிப்பிங்கில் ஒருத்தர் டெஸ்ட் பண்ணுறது தான் பார்க்குறோம். பட் நிறைய பேர் இதே மாதிரி டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவும் நான் பார்த்தேன். இப்போ என்னென்னா, இப்போ நம்ம ஊருக்கு வருவோம், பில்லி சூனியம் கேஸ்க்கு வரும். இந்த பில்லி சூனியம் கேஸில் ஒரு எதிரி யாராவது இருப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு இவங்க தான் எதிரி, இத்தனை எதிரி இருக்காங்க, இவங்கெல்லாம் என்ன மாதிரியான ஆளுங்க அப்படின்னு தெரியும். ஒரு வேளை இப்போ என்னெல்லாம் பார்த்தாங்கன்னா நான் நிறைய மோதிரம் போட்டிருக்கேன் இல்லையா, இப்போ எனக்கு எதிரி ஒருத்தவன் யாராவது இருக்கான் அப்படின்னா அவனுக்கு நான் எதிரி, எனக்கு அவன் எதிரி. அவன் என்ன நினைப்பான் என்னை பற்றி, ஓ இவன் நிறைய மோதிரம்லாம் போட்டிருக்கான், இவன் வந்து இந்த பில்லி சூனியெல்லாம் பண்ணுவான் போல இருக்குது, மாந்திரிகத்திலலாம் இவனுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இவன் மாந்திரிகம்லாம் பண்ணக்கூடிய ஆள் தான் அப்படின்னு அவனுக்கு அவனே நம்புவான். நான் பண்ணுறனோ இல்லையோ அது வேறு விஷயம், பட் அதை அவன் நம்புவான். நான் சும்மா ஒரு எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் கடைக்கு போயிட்டு வரும்போது அவன் வீட்டு வழியாக வரேன், நான் ஜூஸ் போடுறதுக்கு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தாலும் அவன் வீட்டில் திடீர்னு அவன் வீடை கிராஸ் பண்ணும்போது அந்த எலுமிச்சம்பழம் விழுந்துருச்சுன்னு வச்சுங்க, அவன் கன்ஃபார்மே பண்ணிடுவான், நான் பில்லி சூனியம் பண்ணியிருக்கிறேன், அவனுக்கு வந்து ஏதோ செய்வனை வச்சிருக்கேன். அந்த பயத்திலே அந்த பயம் என்ன ஆகும்னா அவனுடைய மூளைக்கு போகும். அவனுடைய மூளை போயிட்டு அது வந்து அவனை வேற பக்கம் கான்சென்ட்ரேட் பண்ண விடாமல் இதிலே சிந்திக்க வச்சிரும். இவன் வந்து நமக்கு வந்து ஏதோ பண்ணிட்டான், சூனியம் வச்சுட்டான், இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு அந்த வேலையில் அவனுக்கு கான்சன்ட்ரேஷன் போகாது. அப்போ அவனுடைய மூளை நமக்கு என்னமோ பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத நம்பும். அது அந்த மூளை எக்ஸிக்யூட் பண்ணவும் ஆரம்பிச்சிடும். அதனாலேயே இவன் பயந்து பயந்து இவன் செய்கிற வேலைகளை இடக்கு முடக்கா செஞ்சு இவனே எங்கேயோ போய் மாட்டிக்குவான். ஸோ பில்லி சூனியம் உண்மைதான் போல இருக்கு.